நன்றாகத்தான் உழைத்தேன், நேர்மையாகத்தான் உழைத்தேன், ஆனால் என்னுடைய நிறுவனத்தில் எனக்கு தர வேண்டிய ப்ரொமோஷனை தரவில்லை, எனக்கு தர வேண்டிய சம்பள உயர்வை தரவில்லை, நான் என்ன செய்யறது இப்படிப்பட்ட சூழ்நிலை? இது சமீபத்தில் என்னிடத்துல கேட்கப்பட்ட கேள்வி. இது நீங்கள் உங்களை இன்னும் அதிகமாக உங்களை பட்டை தீட்டிக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு ஸ்தாபனத்துல 3 அல்லது 4 வருடங்களுக்கு மேலே இருக்கவே கூடாது. உடனடியாக உங்கள் திறமைகள், தாளந்துகள் எங்கே அங்கீகரிக்கப்படுகிறதோ அந்த இடத்துக்கு நீங்கள் போய்த்தான் ஆக வேண்டும். அதே இடத்துல நீங்கள் காத்து கொண்டிருக்காதீர்கள், அவர்கள் உங்களை உயர்த்த மாட்டார்கள். எந்த இடத்துல உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற அந்த வெகுமதி, உழைப்புக்கேற்ற உயர்வு, மேன்மை, அவர் ரெகக்னேஷன், அந்த அங்கீகாரம் கிடைக்கவில்லையோ அந்த இடத்தை விட்டு நீங்கள் அடுத்த இடத்துக்கு தாராளமாக செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். போகிற இடத்துல எல்லாம் உங்களை ஆசீர்வதிப்பார். திறமைகளை, தாளந்துகளை வளர்த்து கொள்ளுங்கள், ஜெபியுங்கள், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.